வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்னைக்கு நல்ல விஷயங்களை பேசுதல், வாழ்த்துதல் அப்படிங்கிற டாபிக்ல சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஒன்று, இப்போ நல்ல வார்த்தை நான் பேசுறதுனால என்ன பெருசா விளைந்துற போகுது அப்படிங்கிற கேள்வி காமனா எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான். இப்போ நான் நீ எல்லாம் எப்படி நல்லா இருப்ப அப்படின்னு கேட்டா எதிராளிக்கு அவங்க ரொம்ப நல்ல மனநிலையில இருந்தா கூட இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் அஜிடேட் பண்ணும். எதுக்கு இவங்க இப்படி பேசுறாங்க, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான கோவத்தை அவங்களுக்குள்ள எழுப்பும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன பண்றேன், எனக்கே தெரியாம ஒரு விதமான எதிர்பதிவை நான் அவங்க உடம்புல கிரியேட் பண்றேன். அப்போ இந்த வெறும் வார்த்தைகள் மட்டும் வாழ்க்கை இல்லதான், ஆனா இந்த வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு மிக பெரும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. புத்தர்கிட்ட ஒரு சிஷ்யன் போயிட்டு நீங்க அப்படி செய்யல, இப்படி செய்யல, இந்த இது தப்பு, நீங்க இப்படி நடந்துக்கிறீங்க, அப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமா ஏதோ பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பக்கத்துல இருக்கவங்களாம், குருவே என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், இவனை சும்மா விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அஜிடேட் ஆகி கோவப்பட்டு என்ன பண்ணலாம் இவனை அப்படி இப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ புத்தர் சொன்னாரா, எதுக்கு எதுக்கு ரொம்ப வெயிட் கொடுக்குறீங்க, இதை வந்து அவன் ஏதோ அந்த மனத்தினுடைய ஆற்றாமையினால வேற ஏதோ விஷயத்த வெளிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், அதுக்கு இவ்வளோ வெயிட் கொடுக்க வேணாம், விட்டுருங்க, அவன் தானா சரியா போயிடுவான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து அமைதியா இருக்க வச்சு அவனை சரிப்படுத்தினாராம். அந்த அளவுக்கு இப்ப நம்ம யாருக்குமே பொறுமையும் கிடையாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம புத்தரும் கிடையாது. இப்ப நாலு வார்த்தை ஒரு மாதிரி பேசினா அஞ்சாவது வார்த்தை நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கோவம் வருது. நம்மளுடைய மனநிலை வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப யாரும் புத்தராகவோ இயேசுவாகவோ அல்லாவாவோ இருக்கிறதுக்கு தயாராக இல்லை. சித்தர்களாகவோ ரிஷிகளாகவோ நீ என்ன வேணா சொல்லு, நான் வந்து என் மனநிலையில கரெக்டா இருக்கேன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே சரியான தெளிவு இல்லை. எல்லாருமே ஒரு விதமான மனக்குழப்பத்துல மாட்டி இருக்கோம். அதுக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மிக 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 முக்கியமான காரணம். நம்ம முன்னாடி வாழ்றதுக்காக சம்பாரிச்சோம், இப்ப சம்பாதிக்கிறதுக்காக வாழ்றோமா, வாழ்றதுக்காக சம்பாதிக்கிறோமான்னு நமக்கே தெரியல. சோ இந்த மாதிரி பல விதமான ஒரு எதிர்மறை உணர்வுகளுக்கு மத்தியில நம்ம வாழும்போது நமக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிட்டு அதன் மூலமா நம்ம வாழ்க்கையை நல்ல விதமா திருப்பி கொண்டு போகும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும்னு நம்பப்படுகிறது. அதுல ஒரு முக்கியமான விஷயம் வாழ்த்து. அடுத்தவங்களை பார்த்தா நல்லாரு, ரொம்ப சந்தோஷம், சரி அப்புறம் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஒரு சின்ன ஸ்மைல், நல்ல வார்த்தைகள், எல்லாம் நல்லா இருப்பீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற வார்த்தைகள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து அடுத்தவங்களுக்கும் நம்மளுக்கும் இடையில இருக்கிற இந்த கேப்பை குறைச்சு நிறைய விஷயங்களை அடுத்தவங்களுக்கும் சரி நமக்கும் சரி நன்பாதையில திருப்புறத்துக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்குது. அதுல நம்ம அடுத்தவங்களை வாழ்த்தும் போது நமக்குள்ளாகவே இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை நம்ம ஒரு அலை இயக்கத்துக்கு கொண்டு வந்துரும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற உயிர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அலைவரிசையை கொண்டது, இது நமக்கு தெரியும். இந்த அலை இயக்கம் நம்மளை மட்டும் இல்லாம நம்ம சேர்ந்தவர்களையும் பாதிக்கக்கூடியது. நான் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பதிவு, நல்லா இருங்க, ஆஹ் சரி அதெல்லாம் சரியா போயிடுங்க, இதெல்லாம் வாழ்க்கையில சாதாரணங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல பதிவை ஏற்படுத்தினா அது என்னையும் சேர்ந்து நல்ல வழிக்கு கொண்டு போகிறதுக்கு உதவுதுங்கிறதுல இரண்டாம் கருத்தே கிடையாது. சோ அப்ப இந்த நல்ல வார்த்தைகளை பேசுவது, அடுத்தவங்களை வாழ்த்துறதுங்கும் போது நம்மளுடைய மெரிடியன் அளவுல வேலை செய்யக்கூடிய ஒரு மிக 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 முக்கியமான விஷயம். சோ இந்த பதிவு அப்படியே விரிந்து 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 மிகப்பெரிய அளவுல இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது. அடுத்தது இதுல ஒரு ஆழமான உண்மை என்னன்னா, இது நம்மளுடைய மனத்திற்கு மட்டும் இல்லாம உடலுக்கும் மிக அதிகமான சக்தியை வழங்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இப்ப ஒவ்வொருவரும் அடைய வேண்டிய அளவுக்கு நிறைய வாய்ப்புகள், பொறுப்புணர்ச்சி இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சா கூட அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைவு இருக்கு இல்லையா, அதற்கே நம்ம மனநிலை ரொம்ப கரெக்டா இருக்க வேண்டியதா இருக்கு. சோ இந்த வாழ்த்துங்கிறது நமக்கு மட்டும் இல்ல, அடுத்தவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மொத்த பிரபஞ்சத்துக்குமே நல்ல விஷயங்களை செய்யக்கூடியதா இருக்கும்போது அதையே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இயேசு கிறிஸ்து அவருடைய மொழியில பேசின அந்த அவருடைய போதனைகள், உபதேசங்கள்லாம் இப்ப கூட நினைச்சா டீகோட் பண்ணி எடுக்க முடியும். ஏன்னா அது பிரபஞ்சத்துல சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளுடைய சித்தர்களும் ரிஷிமார்களும் குருக்களும் எவ்வளவோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த ஏழாம் அறிவுங்கிற படத்துல பார்த்த மாதிரி அதையெல்லாம் திருப்பி எடுத்து வரக்கூடிய அளவுக்கு நமக்கு நம்மளுடைய டிஎன்ஏல மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு வைப்ரேஷன்லயும் இருக்கு. நிக்கோலஸ் டெஸ்லா சொன்ன மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் அலைவரிசை மட்டுமே. சோ நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களே பேசுவோம், நல்லதே நினைப்போம், மீதி எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வான். நன்றி.